நுங்கு வண்டி செய்து ஓட்டி பார்க்கலாம் வாங்க, சமூக ஆர்வலர் அசோக்குமார் அழைப்பு. மதுரை மாநகர பகுதியான ஆழ்வார்புரம் பகுதியில் உள்ள பள்ளி விடுமுறைகள் உள்ள மாணவர்களுக்காக கோடைக்கால பயிற்சி முகாமில் நுங்கு வண்டி செய்து ஓட்டி பார்க்கலாம் வாங்க என அப்பகுதியை சேர்ந்த சமூக ஆர்வலர் அசோக்குமார் அழைப்பு விடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து மதுரை ஆழ்வார்புரம் பகுதி குழந்தைகளுக்கு களாம்பள்ளியில் நண்பர்கள் அமைப்பு மற்றும் சமூக ஆர்வலர் அசோக்குமார் குழந்தைகளுக்கு விளையாட்டுடன் கூடிய விழிப்புணர்வு வழங்கிடும் விதமாக கோடை காலத்தில் பனைமரத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும் நுங்கு பற்றியும் அதில் கிடைக்கக்கூடிய வைட்டமின் பி, இரும்புச்சத்து, கால்சியம், ஜிங்க், பொட்டாசியம் போன்ற பல்வேறு சத்துக்களும் உள்ளன என்று கூறினார். இதில் அடங்கியுள்ள சத்துக்களும் உடலுக்கு ஆரோக்கியத்தை தருவதோடு உடல் வெப்பத்தை தணிக்கக்கூடியது. வெயில் காலத்தில் ஏற்படும் அம்மை நோய்களை தடுத்து உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது என்றும் கூறினார். முன்னொரு காலத்தில் நம் முன்னோர்கள் நுங்கு சாப்பிட்ட பிறகு அதில் வண்டி செய்து விளையாடிய பாரம்பரியத்தினை செய்து காண்பித்து குழந்தைகளையும் நுங்கு வண்டியோட்டச் செய்தார். குழந்தைகள் ஆர்வமுடன் நொங்கு வண்டி செய்வதை பார்வையிட்டு நுங்கு வண்டியையும் ஓட்டி மகிழ்ந்தனர். இதேபோல அவர்களுக்கு காகிதத்தால் பல்வேறு பொம்மைகள் செய்தும் பயிற்சி கொடுக்கப்பட்டது. அதையும் குழந்தைகள் ஆர்வத்துடன் செய்து மகிழ்ந்தனர். இதுபோன்ற இயற்கை முறையிலான விளையாட்டை விளையாடுவது என்பது வேகமான உலகத்தில் அரிதாகி உள்ளது. குழந்தைகள் செல்போன் விளையாட்டை தவிர்த்து அவர்களுக்கு நுங்கு வண்டி செய்து காண்பித்து அவர்களை களத்தில் விளையாடச் செய்து பழமையை மீட்டெடுக்கும் இது போன்ற சிறிய முயற்சியாக இருக்கும் என்றார் அசோக்குமார்.
வண்டி மூலமா என்ன செய்வாங்க? அதுக்கப்புறம் இதுல கவட்டை இருக்கக்கூடிய குச்சி மாதிரி ஒரு குச்சி எடுத்துக்கிட்டு இதுக்கு இடையில இது ஸ்டேரிங்கு, இது டயரு, இதுல காத்துல நம்மளால போக முடியாது, உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. இதுல பாரு, இதை வந்து இந்த பக்கம் இப்படி திருப்பினோம்னா இப்படி திரும்பும், வலது கை பக்கம் இப்படி திருப்பினீங்கன்னா இப்படி திரும்பும்.
சார், சில பேர் என்ன நார்மல் குச்சியை எடுத்துக்கிட்டு கம்பி வச்சு கட்டு.
கம்பி வச்சு கட்டுவாங்க. இதுல நீ அப்படியே அதையே கட்டி பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இந்த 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 மாதிரி ஏதாவது செஞ்சு விளையாண்டு பார்த்தா எப்படி இருக்கும்?
கற்பனைக்கு அளவே இல்லையாப்பா குமாரு. அரை மணி நேரம் மட்டும் கற்பனையை குறைச்சிக்கப்பா, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு, கண்ட்ரோல் பண்ணு. ஒரு நிமிஷம்டா பாப்பா. பாப்பா அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ.
கொஞ்சம் நல்லா கேப் விட்டே நில்லேன். பாப்பா எண்டில் புடி.
பாப்பா
இது ஸ்டேரிங், இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இப்படியே திருப்பினா வண்டி நீ எந்த பக்கம் திருப்பு, புரியுதா? இந்த பாரு, இந்தா நீ லெஃப்ட் சைடு திருப்பினா லெஃப்ட் சைடு திரும்பும், ரைட் சைடு திருப்பினா ரைட் சைடு திரும்பும். அவ்வளவுதான். இப்போ ட்ரை
மெதுவா மெதுவா மெதுவா.
யாராவது சிமெண்ட் ரோட்ல எடுப்பானே, மண் ரோட்ல எடுப்போமே. வரணும். அண்ணா
தம்பி வண்டியை காணோம் தம்பி.
யாருமே ஓட்ட மாட்டாங்க.
பின்னாடி புடிக்கிறாத.
ஓடி வாங்க, பாட்டு டான்ஸ் ஆட போறோம் வாங்க.
ஏய் எல்லாம் ஓட்டுடே.
ஓட்ட வாங்க.
சிமெண்ட் ரோட்டுக்கு பாப்பா.
ஓட்டு ஓட்டு ஓட்டுனா தான் ஒரு பூமி.
ஓட்டு ஓட்டு.
ஏய் வா பாப்பா.
அப்பா வாடா. வாடா. சிமெண்ட் ரோட்டுக்கு பாப்பா. நீ வா பாப்பா.